IIFL Finance Limited நிறுவனம்தான் ரிசர்வ் வங்கியின் நடவடிக்கைக்கு ஆளாகியிருக்கிறது. இந்நிறுவனம் இனிமேல் தங்க நகை கடன் வழங்க தடை விதித்துள்ளது ரிசர்வ். ஆனால் ஏற்கனவே வழங்கியிருந்த நகை கடனுக்கான தொகையை வசூல் செய்வது, நகைகளை வாடிக்கையாளர்களிடம் ஒப்படைப்பது உள்ளிட்ட வர்த்தகங்களை தொடர அனுமதித்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் உடனடியாக அமலுக்கு வருவதையும் ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. IIFL நிறுவனத்தின் நிதி நிலையை ஆய்வு செய்ததில் நகைக்கடன் வர்த்தகத்தில் விதிமீறல்கள் இருப்பது கண்டறியப்பட்டிருப்பதாகவும் இதனால் தான் இந்த நடவடிக்கையை ரிசர்வ் வங்கி எடுத்துள்ளதாகவும் தெரிகிறது. வாடிக்கையாளர்கள் கொண்டு வரும் நகைகளை மதிப்பாய்வு செய்வதில் விதிமீறல்கள் இருப்பதாக கடன் பெற்ற வாடிக்கையாளர்களிடம் சட்ட வரம்புகளை மீறி வசூல் செய்வது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் ரிசர்வ் வங்கி தெரிவித்திருக்கிறது. நிலையான ஏல முறையை கடைபிடிக்கவில்லை என்றும் வாடிக்கையாளர்களின் நகை கடன் கணக்குகளுக்கான கட்டணங்களில் வெளிப்படை தன்மை இல்லை எனவும் ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது.